முன்னாள் அமைச்சர் பயணித்த வாகன தொடரணி மீது தாக்குதல். ஈழத் தமிழர்கள் விடயத்தில் இந்தியா எடுக்கும் முடிவில் தங்கியுள்ளது என்கின்றார் ஸ்ரீதரன். யாழில் நான்கு உத்தியோகத்தர்கள் பணியிடை நீக்கம். இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருநூற்றி முப்பத்தி ஒரு தேர்தல் முறைப்பாடுகள். வவுனியாவில் முன்னாள் அமைச்சர் காதர் மஸ்தானின் பொதுக்கூட்டம் இடம்பெற்ற பகுதியில் ஏற்பட்ட குழப்ப நிலையில் இருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் ரிசாட் பதியுதீன் பயணித்த வாகனங்கள் மீதும் கடும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இருதரப்பு ஆதரவாளர்களுக்கு இடையில் குழப்ப நிலை ஏற்பட்டதுடன் அது கலவரமாகியது. கலவரத்தில் ரிசாட் பதியுதீன் வாகன தொடரணி மீது தாக்குதல் நடைபெற்றுள்ளது. அவரது வாகனம் முற்று முழுதாக அடித்து நொறுக்கப்பட்டதுடன் அவரது ஆதரவாளர்களின் வாகனங்களும் அடித்து நொறுக்கப்பட்டன. இந்தியா தமிழர்கள் விடயத்தில் ஒரு சரியான முடிவை எடுக்க தவறும் பட்சத்தில் இது ஈழத் தமிழர்களுக்கும் பெரும் ஆபத்தாக முடியும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் தெரிவித்துள்ளார். நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தமிழரசுக் கட்சி மக்களுடைய கட்சி, எனவே அதனை வழிநடத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் எனக்குண்டு. அரசியலில் சூழ்ச்சியும் தந்திரமும் எவ்வாறெல்லாம் இருக்கும் என்பதை நான் கடந்த ஜனவரி மாதத்திலிருந்து கண்டு கொண்டேன். என்னையும் என் அரசியல் வாழ்க்கையையும் இல்லாதொழிக்க பல சதித்திட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. எல்லோருமே சிங்கள தலைவர்கள்தான். அனுர மட்டும் இதற்கு விதிவிலக்காக இருக்க முடியாது. மக்களின் ஆணையோடு நான் மீண்டும் வந்து என்னுடைய பணியை மக்களுக்காக ஆற்றுவேன். மற்றவர்கள் ஏமாற்றியது போல இவர்களும் ஏமாற்றத்தான் போகிறார்கள் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சுன்னாகம் பகுதியில் இடம்பெற்ற விபத்தொன்றை அடுத்து ஏற்பட்ட மோதல் சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்கமைய சுன்னாகம் காவல் நிலையத்தில் நான்கு உத்தியோகத்தர்கள் பணியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளனர். இந்த விபத்தில் காயமடைந்தவர்களில் இரண்டு காவல்துறையினரும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது வேனில் வந்த தரப்பினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான காவல்துறை உத்தியோகத்தர்கள் தெல்லிப்பழை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவர் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியதாகவும் மற்றையவர் உத்தியோகத்தர் அவர்களில் ஒருவர் சிகிச்சை பெற்று வெளியேறியதாகவும் மற்றையவர் உத் அவர்களில் ஒருவர் சிகிச்சை பெற்று வெளியேறியதாகவும் மற்றைய உத்தியோகத்தர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுத் தேர்தல் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்துள்ளது. நேற்று முடிவடைந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் இருநூற்றி முப்பத்தி ஓரு தேர்தல் முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அனைத்து முறைப்பாடுகளும் தேர்தல் சட்ட விதி மீறல்கள் தொடர்பானவை என அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த செப்டம்பர் இருபத்தி ஆறாம் திகதி முதல் நேற்று வரை தேர்தல்கள் ஆணைக்குழுவில் பதிவாகியுள்ள மொத்த முறைப்பாடுகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி எண்ணூற்று பதினோரு என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த முறைப்பாடுகளில் சட்ட மீறல்கள் தொடர்பாக இரண்டாயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி ஆறு முறைப்பாடுகளும் வன்முறை செயல்கள் தொடர்பில் இருபது முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளதோடு ஏனைய சம்பவங்கள் தொடர்பில் முப்பத்தைந்து முறைப்பாடுகள் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி நூற்று அறுபத்தி இரண்டு முறைப்பாடுகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் மேலும் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது முறைப்பாடுகளின் விசாரணை நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாகவும் தேர்தல் ஆணைக்குழுவின் அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாத்தளை லக்கல பகுதியில் உள்ள மாணிக்கக்கல் வர்த்தகர் ஒருவர் வீட்டில் ஏழு கோடி ரூபாய் பெறுமதியான மாணிக்கக்கல் கொள்ளையிடப்பட்டுள்ளது. ஐந்து பேர் கொண்ட குழு அந்த வர்த்தகர் மற்றும் அவரது மனைவி ஆகியோரை துப்பாக்கி முனையில் அச்சுறுத்தி இந்த கொள்ளையில் ஈடுபட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அதே நேரம் குறித்த திருட்டு குழுவினர் வர்த்தகர் வீட்டில் இருந்த மகிழூர்ந்தில் தப்பிச் சென்றுள்ளனர். குறித்த கொள்ளை நடவடிக்கையின் போது வர்த்தகர் மற்றும் அவரது மனைவியின் கை கட்ப மனைவியின் கை கட்டப்பட்ட நிலையில் இருந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. குறித்த கொள்ளை நடவடிக்கையின் போது வர்த்தகர் மற்றும் அவரது மனைவியின் கை கட்டப்பட்ட நிலையில் இருந்ததாக காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. தப்பிச் சென்ற மகிழுந்து கலைவள பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளது.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தென்னிலங்கையின் உளப்பனையில் தனது தோட்ட வீட்டில் மறைந்திருந்த மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் ரோகண விஜயவீர கைதாகி மறுநாள் கொல்லப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று கிழக்கு திமோர் டிலியில் இடம்பெற்ற மாணவர் போராட்டம் இந்தோனேசிய இராணுவத்தினரால் முறியடிக்கப்பட்டது. நூற்றுக்கணக்கான மாணவர்கள் உயிரிழந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு இலங்கையின் ஐந்தாவது ஜனாதிபதியாக சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவு செய்யப்பட்டார்.
சுற்றுலாத்துறை முன்னோடியான வி கே டி பாலன் உடல் நலக்குறைவு காரணமாக உயிரிழந்துள்ளார். இவரது இறுதிச் சடங்கு சென்னை மந்தைவெளியில் இன்று நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு திருச்செந்தூரில் பிறந்த வி கே டி பாலன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு சென்னை வந்துள்ளார். சென்னை எழும்பூரில் உணவு தங்குமிடமின்றி தவித்த வி கே டி பாலன் அதன் பிறகு சொந்தமாக தொழில் தொடங்கி சுற்றுலாத்துறையில் முன்னோடியாக வளர்ச்சி பெற்றுள்ளார். இவர் தமிழ்நாடு அரசின் கலை மாமணி விருதை வென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மொரிசியஸ் நாட்டில் கடந்த நவம்பர் பத்தாம் திகதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. நாடாளுமன்றத்தில் மொத்தமுள்ள எழுபது உறுப்பினர்களில் அறுபத்தி இரண்டு பேர் தேர்தல் மூலம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவர். வாக்குப்பதிவு நிறைவு பெற்ற நிலையில் வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. பிரதான எதிர்க்கட்சியான முன்னாள் பிரதமர் டாக்டர் நவீன் ராம்கூலம் தலைமையிலான தொழிலாளர் கட்சியான பார்ட்டி டிராவைட்லிட்ஸ் மற்றும் மொரீஷியஸ் ஆயுதப்படை இயக்கம் எம் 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 நோவியா ஜனநாயக கட்சியின் கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறது. அதில் கடந்த இரண்டு முறை நடைபெற்ற பொதுத் தேர்தலிலும் வெற்றி பெற்ற பிரதமர் பிரவீந்த் குமார் ஜாக்னா தலைமையிலான ஆயுதப்படை சமூக உடைமை இயக்கம் இம்முறை பெரும்பான்மை இடங்களில் தோல்வியை தழுவியது. ஜப்பான் பிரதமராக ஷிகெரு இஷிபா மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஜப்பான் நாடாளுமன்றத்தில் கடந்த அக்டோபர் இருபத்தி ஏழாம் திகதி தேர்தல் நடைபெற்றது. மொத்தம் நானூற்றி அறுபத்தி ஐந்து இடங்களுக்கு நடைபெற்ற தேர்தலில் ஆளும் லிபரல் ஜனநாயக கட்சி தலைமையிலான கூட்டணி பெரும்பான்மையை இழந்தது. இதையடுத்து புதிய பிரதமரை தெரிவு செய்வதற்காக நாடாளுமன்ற சிறப்பு கூட்டம் திங்கட்கிழமை நடைபெற்றது. இதில் நடைபெற்ற வாக்கெடுப்பில் பிரதமராக ஷிகெரு இஷிபா மீண்டும் தெரிவு செய்யப்பட்டார். அவருக்கு இருநூற்றி இருபத்தி ஓரு உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்தனர். பிரதான எதிர்க்கட்சியான அரசமைப்பு ஜனநாயக கட்சியின் தலைவர் யோஷிகிகோ நோடா நூற்றி அறுபது உறுப்பினர்களின் ஆதரவை மட்டுமே பெற்று தோல்வியடைந்துள்ளார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.